ஒரே நாளில் பூமியின் தண்ணீர் அனைத்தும் ஆவியாகிவிட்டால் என்ன ஆகும்? ஒரு நாள் காலை வழக்கம்போல் கண்விழித்தவுடன் ஜன்னல் வழியாக பார்க்கிறாய். வெளியில் வழக்கமான பறவைகளின் குரல் இல்லை. அந்த அமைதி ஏதோ வித்தியாசமாகத் தோன்றுகிறது. தெருவில் மக்கள் ஓடுகிறார்கள். நீயும் புறப்பட்டு வெளியில் செல்கிறாய். உன் வீட்டு அருகே இருந்த சிறிய குளம் காணாமல் போயிருக்கிறது. நிலம் காய்ந்து பிளந்து கிடக்கிறது. நதிகள், ஏரிகள் கூடவே உன் குடிநீர் பாட்டிலின் அடிப்பகுதி வரை வறண்டு போய்விட்டது. முழு உலகமே ஒரே இரவில் வறண்ட பாழ்நிலமாகிவிட்டது. பூமியின் நீர்மூட்டங்கள் அனைத்தும் ஒரே நாளில் ஆவியாகி மறைந்துவிட்டது. முதல் சில மணி நேரத்தில் மக்கள் பீதி அடைகிறார்கள். குடிக்க தண்ணீர் எங்கே என்ற கேள்வி மட்டும் உலகம் முழுவதும் எதிரொலிக்கிறது. கடைகளில் கிடைக்கும் பாட்டில் நீர் சில மணி நேரங்களில் வாங்கிச் செல்லப்பட்டுவிடும். வீடுகளில் இருக்கும் நீர் விரைவில் முடியும். தண்ணீருக்காக மக்கள் சண்டையிட ஆரம்பிப்பார்கள். கடற்கரைக்கு சென்று பாருங்கள். முன்பு அலைகளால் முழங்கிய கடலின் இடம் இப்போது பெரும் பள்ளங்களால் நிரம்பி கிடக்கிறது. கற்கள், பாசிகள் படிந்த பாறைகள், சதுப்பு மண், கடல் அடித்தளமே கண்களுக்குத் தெரியும்படி வறண்டு போயிருக்கிறது. அங்கே குப்பைகள், மூழ்கிய கப்பல்கள், பழைய நாகரிகங்கள் அனைத்தும் வெளிப்படையாகத் தெரிகின்றன. நீரின்றி காற்று மிகவும் வறண்டு போகும். பூமியில் உள்ள ஈரப்பதம் திடீரென குறைந்துவிடும். வெப்பநிலை ஒரே நாளில் 60 டிகிரி செல்சியஸை தாண்டும். சூரிய ஒளியை சமமாக பரப்பும் கடல்கள் இல்லாததால் வெப்பம் எங்கும் சமமின்றி படர்கிறது. மதியம் எரியும் பாலைவன சூடு, இரவில் கடும் குளிர். இந்த நிலைமையில் பூமியின் அனைத்து உயிரினங்களும் உயிரிழக்க ஆரம்பிக்கும். கடல்களில் வாழும் கோடிக்கணக்கான மீன்கள், திமிங்கிலங்கள், ஆமைகள் அனைத்தும் சுவாசிக்க முடியாமல் அழிந்து போகும். அவற்றின் உடல்கள் வெப்பத்தில் அழுகி கொடிய துர்நாற்றத்தை பரப்பும். அந்த சிதைவுகளிலிருந்து மீத்தேன், சல்பர் டை ஆக்சைடு போன்ற ஆபத்தான வாயுக்கள் வளிமண்டலத்தில் கலந்து சுவாசிக்கவே முடியாத நிலை உண்டாகும். வெப்பத்தில் காடுகள் எரிந்து சாம்பலாகும். பறவைகள் பறக்க முடியாமல் வானில் விழுந்துவிடும். சிறிய விலங்குகள் தண்ணீரின் துளியை கூட தேடி வாடுகின்றன. நகரங்களில் மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், ரயில்கள், மின்நிலையங்கள் அனைத்தும் நிற்கின்றன. தண்ணீர் இல்லாமல் இயங்க முடியாத இயந்திரங்கள் முற்றிலும் செயலிழந்து விடுகின்றன. நம் உடல் தண்ணீரை இழந்ததும் வேகமாக பாதிக்கப்படும்.
ஒரு மனிதர் தண்ணீர் இல்லாமல் 3 நாட்கள் கூட உயிருடன் இருக்க முடியாது. அந்த 3 நாட்களில் பெரும்பாலான மக்கள் உயிரிழந்து விடுவார்கள். குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் யாருக்கும் தப்பிக்க முடியாது. ஒரு வாரத்தில் பூமி முழுவதும் மரண நிலையாக மாறும். தாவரங்கள், பசுமை, இயற்கை அனைத்தும் அழிந்து போகும். தண்ணீரின்றி ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் பச்சை தாவரங்களே இல்லாததால் சுவாசிக்கக்கூடிய காற்றும் குறையும். சில வாரங்களில் பூமி செவ்வாய் கோளப் போல பாழடைந்த இடமாக மாறிவிடும். மனிதர்கள் தண்ணீரை அழிக்க முடியாது. ஆனால் அதை மாசுபடுத்தி குடிக்க முடியாததாக மாற்றலாம். விஞ்ஞானிகள் கூறுவது, பூமியில் உள்ள தண்ணீரின் அளவு கோடி ஆண்டுகளாக நிரந்தரமாகவே இருக்கிறது. நாம் அதை மதித்து காப்பாற்றாமல் இருந்தால் இந்த கற்பனை உலகம் ஒரு நாள் நிஜமாகும். நீ குடிக்கும் ஒரு துளி தண்ணீர் கூட பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அது பலமுறை ஆவியாகி, மேகமாகி, மழையாகி, நதிகளாக, ஏரிகளாக நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த வரலாற்றை மதித்துக் காப்பது நம் கடமை. இன்று நாம் தண்ணீரை வீணடிக்கிறோம், குப்பைகளால் நதிகளை அடைக்கிறோம், ரசாயனங்களால் ஆறுகளை விஷமாக்குகிறோம். நம்மால் காக்கப்படாவிட்டால் இந்த கற்பனை சித்திரம் விரைவில் உண்மையாக மாறும்.